அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, புரட்டாசி மாதத்துல பெருமாளை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றியும், எந்த மாதிரியான வழிபாடு செய்தால் பெருமாளுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவா பார்க்க போறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். மாதங்களில் புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுடைய வழிபாட்டிற்கே உரிய ஒரு மாதமாக திகழ்கிறது. அது மட்டுமின்றி இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அனைத்து பெருமாள் கோவில்களிலும் மிக சிறப்பான பூஜைகள் நடைபெறும். கோவில்களில் மட்டுமின்றி வீடுகளிலும் பெருமாளுடைய வழிபாடு என்பது மிக சிறப்பாகவே இருக்கும். சரி, நம்மளுடைய வீட்டில் எப்படி இந்த வழிபாடை சரியான முறையில மேற்கொள்ளணும் அப்படின்றத பத்தி இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பலரும் இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளை விரதம் இருந்து வழிபடுவது என்பது வழக்கமான ஒன்றுதான். பலரும் இந்த விரதத்தை எந்த வகையில மேற்கொள்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிலர் ஒருவேளை உணவு உண்ணாமல் இருந்து விரதம் இருப்பார்கள், ஒரு சிலர் அசைவம் உண்ணாமல் இருந்து விரதம் இருப்பார்கள், ஒரு சிலர் பழங்களை மட்டுமே உண்டு விரதம் இருப்பார்கள். இதுல எந்த வகையில நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை, எந்த அளவுக்கு பயபக்தியோட நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. விரதம் இருக்கிறவங்க புரட்டாசி மாசம் வந்துடுச்சே விரதம் இருக்கணுமே அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டே விரதம் இருக்கிறதுனாலையும், விருப்பமே இல்லாம விரதம் இருக்கிறதுனாலையும் நீங்க மேற்கொள்ற விரதத்தால எந்த பயனுமே இருக்க போறது இல்லை. பெருமாள் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும்தான். ஒன்னு அன்பு, மற்றொன்று பக்தி. இந்த அன்பையும் பக்தியையும் எடுத்துரைக்கும் விதமாக தான் இந்த விரதங்கள் அமைய வேண்டுமே தவிர ஏதோ விரதம் இருக்கணும்னு கஷ்டப்பட்டுட்டு அந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யறது அப்படின்றது ஒரு முறை. அதே போல மற்றொரு முறையும் இருக்கு. இது பெருமாளை வழிபாடு செய்யறதுலயே ரொம்ப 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 எளிமையான ஒரு முறை. அது என்ன அப்படின்றத பத்தி இப்ப நான் சொல்றேன், கவனமா கேளுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் பெருமாளுடைய நாமத்தை உச்சரியுங்க. அப்படி இல்லைன்னா மனசுலயே நினைச்சுக்கோங்க. சரி, பெருமாளுக்கு ஆயிரம் நாமங்கள் இருக்கு, எந்த நாமத்தை நாங்க உச்சரிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். பெருமாளுடைய நாமங்களிலே மிகவும் உயர்ந்தது இரண்டு நாமங்கள். அவை என்ன என்றால் கோவிந்தா என்ற நாமமும் நாராயணா என்ற நாமமும் தான். அதிலும் இந்த கோவிந்தா என்ற நாமத்திற்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கு அப்படின்னா, கோவிந்தான்னு நீங்க கூப்பிட்டா போதும், பெருமாள் எங்க இருந்தாலும் ஓடோடி வந்துடுவார். அந்த அளவிற்கு ஒரு சக்தி மிகுந்த நாமம் இந்த கோவிந்தா என்ற நாமம் தான். மற்றொரு நாமமான நாராயணா என்ற நாமத்தை எட்டெழுத்து மந்திரமா நாம உச்சரிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. அது என்ன எட்டெழுத்து மந்திரம் அப்படின்னா, ஓம் நமோ நாராயணாய அப்படின்றது தான் இந்த எட்டெழுத்து மந்திரம். இந்த எட்டெழுத்து மந்திரத்தை உச்சரிப்பதற்கு முன்பாக நாம் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் என்ன என்றால், ஸ்ரீமதே ராமானுஜாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை உச்சரித்ததுக்கு அப்புறமா ஓம் நமோ நாராயணாய என்ற இந்த எட்டெழுத்து மந்திரத்தை நம்ம உச்சரிப்பது என்பதுதான் சரியான முறை. ஏன் ஓம் நமோ நாராயணாய என்று சொல்வதற்கு முன்பாக ஸ்ரீமதே ராமானுஜாய நமக என்று சொல்கிறோம் என்றால், பெருமாளே சொல்லியிருக்கிறார், உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. உடையவரான ராமானுஜருடைய திருவடி கமலங்களை பற்றி அவர் வழியே நடந்தோம் என்றால் பெருமாளுடைய திருவடி கமலங்களை சென்றடையலாம். அது மட்டும் இன்றி ஓம் நமோ நாராயணாய என்ற இந்த எட்டெழுத்து மந்திரத்தை நமக்கு உபதேசித்த குரு யார் என்றால் உடையவரான ஸ்ரீ ராமானுஜர் தான். ஆகவேதான் முதலில் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக என்று சொல்லிவிட்டு பிறகு ஓம் நமோ நாராயணாய என்ற நாமத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுமே பெருமாளுடைய திருநாமத்தை நாம சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். அப்படி இல்லைனாலும் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமாவது பெருமாளுடைய திருநாமத்தை நாம உச்சரித்த வண்ணமே இருக்கணும். புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமைகளுமே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அதிலும் நம்முடைய இல்லங்களில் இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமைகளின் போது பெருமாளை வழிபாடு செய்வதற்காக தழுவிட்டு, அதாவது தளிகையிட்டு பெருமாளை வழிபாடு செய்வோம். தழுவிடும் பொழுது பெருமாளுக்கு பிடித்த பிரசாதங்கள் அனைத்தும் படைக்க வேண்டும். பெருமாளுக்கு பிடித்த பிரசாதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சர்க்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், சுண்டல், லட்டு, வடை, இந்த பிரசாதங்கள் எல்லாம் பெருமாளுக்கு நெய்வேத்தியமா படைக்கணும். சரி, இப்ப பெருமாளை பூஜிக்க நமக்கு தேவையான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா துளசி மட்டுமே போதும். ஒரு இதழ் துளசி கொண்டு பெருமாளை பூஜை செய்யறதும் ஒண்ணுதான், கூட கூடிய தங்கத்தை எடுத்துட்டு வந்து பெருமாளுக்கு பூஜை செய்யறதும்.
ஒண்ணுதான்.
ஆகவே புரட்டாசி மாதத்துல ஏதாவது ஒரு நாள், குறிப்பா சனிக்கிழமை உங்களால முடிஞ்சா ஒரே ஒரு துளசியை கொண்டு பெருமாளுக்கு பூஜை செய்யுங்க. சரி, இப்ப பெருமாளுக்கு பூஜை செய்யறப்போ என்னென்ன பாடல்கள்லாம் நம்ம இப்ப படிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பல்லாண்டு, திருப்பாவை, நாலாயிர திவ்ய பிரபந்தம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற இந்த நூல்களெல்லாம் நம்ம இப்போ படிக்கணும். ஒருவேளை இந்த பாடல்களெல்லாம் உங்களுக்கு படிக்க நேரம் கிடைக்கல அப்படின்னா இந்த பாடல்கள் அனைத்துமே ஆடியோ வெர்ஷன்ல அவைலபிளாக இருக்கு. அந்த ஆடியோவை போட்டாவது கேளுங்க. நாம் தூய்மையான அன்புடனும் பக்தியுடனும் எதை செஞ்சாலுமே பெருமாள் அதை அன்புடன் ஏற்றுக்கொள்வார். எங்க வீட்டில் நடக்கக்கூடிய புரட்டாசி மாத பூஜைகளை நம்ம சேனல் விஸ்வா டிவைன் வேர்ல்ட்ல நான் கண்டிப்பாக அப்லோட் பண்றேன். மறக்காம அந்த வீடியோக்களையும் நீங்க பாருங்க. இந்த வீடியோவில் நாம புரட்டாசி மாதத்துல எந்த மாதிரியான வழிபாடெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்றத பத்தி தெளிவா பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் புரட்டாசி மாதத்தின் போது எந்த மாதிரியான வழிபாடு செய்யணும் அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கட்டும். இதே போல பல வீடியோ நம்ம சேனல்ல வர இருக்கு. அதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி அப்படியே அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இதே போல அடுத்த ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.